வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 26ஆம் தேதி இன்றைய தினம் இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்புகள் நிறைவடைந்து தற்போது வாக்கெண்ணும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைய தினம் 68.66 வீதமான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருப்பதாக தெரிவத்தாட்சி அலுவலகம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இம்முறை 1,00,907 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த நிலையில் இன்றைய தினம் 69,287 பேர் வாக்களித்திருக்கின்றனர். ஏற்கனவே நடைபெற்ற தபால் மூல வாக்களிப்பினை உள்ளடங்கலாக கிளிநொச்சி மாவட்டத்தில் மொத்தமாக 72.4 வீதமான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் எவ்வித தேர்தல் அசம்பாவிதங்களும் ஏற்படாத வகையில் வாக்களிப்பு மிகவும் சுமூகமான முறையில் நடைபெற்றுள்ளது. தேர்தல் பாதுகாப்பு கடமையில் ஆயுதம் தாங்கிய போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் ஈடுபட்டிருந்தமையை காண முடிந்தது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பதற்காக கிளிநொச்சி மாவட்டத்தில் 108 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அத்துடன் இத்தேர்தல் பணியில் கிளிநொச்சி மாவட்டத்தில் 1734 அரச உத்தியோகத்தர்களும் 400 போலீசாரும் ஈடுபட்டிருப்பதாக மேற்கண்டவாறு கிளிநொச்சி மாவட்ட செயலக மாவட்ட ஊடகப் பிரிவு கிளிநொச்சி அறிவித்திருக்கின்றது. நன்றி.